ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி என்னன்னா இந்த பச்சை கடலை இருக்குல்ல, இதை போட்டு keeraikootu வச்சு நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். எப்படின்னா நம்ம ஹோட்டல்லலாம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க, இந்த கீரையோட இந்த நிலக்கடலை போட்டு செஞ்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். இது காஞ்ச கடலையிலையும் செய்யலாம். அது எப்படின்னா முத நாளே ஊற வச்சு நம்ம வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ பச்சையாக இருக்கிறதுனால அப்புறம் உடனே செய்கிறேன். இப்போ கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம கீரை அரியணும், அப்புறம் பருப்பு வேக வைக்கணும், கடலை உரிக்கணும். நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். சாம்பாருக்கு முதல் நம்ம பருப்பு வச்சுருவோம். பருப்பு கொஞ்சம் கரைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று போட்டுறேன். இந்த சவு சவையும் அந்த பருப்புலேயே போட்டுடலாம். டேரெக்டாக எடுத்து தாளிச்சிட வேண்டியதான். இந்த சாம்பாரும் ஈஸி தான் வைக்கிறது. இது ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ காலிஃப்ளவருக்கு கடாயை போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். சின்ன காலிஃப்ளவர் தான், அதனால் கொஞ்சமாக தான் இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு.
என்னம்மா செய்யற?
காலிஃப்ளவர் இருக்கிறேன்.
ஓ,
இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம்.
ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சோம்புத்தூள் போட்டாச்சு. தக்காளி தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துருவோம். ரொம்ப சின்ன பூ தான் இது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் வாங்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம். காலிஃப்ளவருக்கு ரொம்ப தண்ணி வேண்டியதில்லை, ஏன்னா இது பூ தானே, டக்குன்னு வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. பருப்பு வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பில் நம்ம இந்த கீரைக்கு கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுக்குவோம். இந்த காயெல்லாம் நல்லா பருப்போடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிடுவோம். அது வேக காய் வந்து இந்த பருப்போடு வச்சிட்டிங்கன்னா மொத்தத்தையும் இதில் போட்டுட்டு அப்படியே தாளிச்சு ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்துட்டு இப்போ கடாய் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா கொதிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம். ஓகே, காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டுலாம் போட்டு வறுக்கலாம், ஆனால் அதை விட இந்த வறுவல் நல்லாயிருக்கும், திகட்டாமல் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வறுக்கிறது. இந்த கடலையை வேக வச்சுருவோம். இப்போது நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா இப்போ தான் உரித்தேன். இது கூட்டில் நல்லாயிருக்கும். நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடலை போட்டு செஞ்சுருப்பாங்க. இது சும்மா கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். அந்த கடலையில் அப்போ தான் ஏறும். கடலை நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். குழம்பு ரெடி. ஓகே, இது சிம்பிளாக டக்குன்னு வச்சுட்டோம் பார்த்தீங்களா, சீக்கிரம் ரெடி ஆயிடும். சரி, இதை ஆஃப் பண்ணிட்டு அது கீரை செய்ய ஆரம்பிக்கலாம். அந்த கடலை வெந்ததுக்கப்புறம் தான் கீரை செய்யணும். இதை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
கடலை நல்லா வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கீரையை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயை போட்டுருவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயமும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது நுணுக்கி வச்சுருக்கிறதுனால நான் அப்படி பவுடராக போடுறேன். நீங்கள் நுணுக்கலை இல்லைனாக்கா நீங்கள் தேங்காயோட ஜீரகமும் சோம்பும் அரைச்சி ஊற்றலாம். கொஞ்சோண்டு சோம்புத்தூள். ஜீரகத்தையும் சோம்பையும் போட்டு ரொம்ப வதக்க வேணாம். கீரையை சேர்த்துருவோம். தேங்காயோட அரைச்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். நான் பவுடர் இருக்கிறதுனால போடுறேன், இல்லாட்டி நானும் தேங்காயில் தான் அரைச்சி ஊற்றுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அலசி ஊற்றணும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு மட்டும் நான் சால்ட்டு தான் சேர்ப்பேன், கல் உப்பு போட மாட்டேன். போதும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இது நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். மூடிலாம் போடக்கூடாது, கீரையை மட்டும் அப்படியே இருந்தால் வெந்துடும். கீரை நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்க்கணும். இப்போ இந்த கடலையை சேர்த்துப்போம். கடலையில் இருக்க தண்ணியை ஊற்றக்கூடாது, இந்த கடலையை மட்டும் போடுவோம். இந்த மாதிரி பச்சையாக கிடைக்கலன்னா நம்ம காஞ்ச கடலை விற்கிது இல்லை, அதை ஊற வச்சு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் முதல் நாள் நைட்டே ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய்.
அவ்வளோதான். இதை நல்லா திக்கானோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். keeraikootu ready. இதை செஞ்சு பாருங்கள், வீட்டில் சூப்பராக இருக்கும். இந்த கடலையோட கீரை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் வேகட்டும். திக்கானா போதும். கீரை வெந்துருச்சு. இது நல்லா அந்த தேங்காய்லாம் ஊற்றுனோம்ல, அதனால் ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும், போதும். இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி நல்லா பச்சை பசேல்னு நல்லா இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். சவு சவு சாம்பார், காலிஃப்ளவர் வறுவல், ரசம், keeraikootu எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீரை கூட்டை சாப்பிட்டு சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. keeraikootu சூப்பராக இருக்குது. நான் செஞ்சதுங்கிறதுக்காக ஒவ்வொரு வீடியோவில் சொல்லலை, உண்மையுமே நல்லா இருக்குது. நான் இந்த சாக்கில் வந்து உப்பு புளிப்புலாம் பார்த்துக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. Bye friends.